Ayush T V நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்சல் ஆறுமுகம், வாழ்வியல் மருத்துவர். இன்றைக்கி நம்ம அன்னை Tamil siddha கிளினிக்கு கூடிய ஒரு முத்தைப்பான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா செவன் ஹெர்பல்ஸ். இந்த செவன் ஹெர்பல்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாளும் ஒரு மூலிகையே நலம் தரும் மருத்துவம் அப்படின்றதான் கான்செப்ட். என்னென்னா, இன்றைக்கி நம்ம வந்து உடம்புக்கு தேவையான அந்த உடல் திறனுக்காக அடிப்படையான சில ஊட்டச்சத்துக்களை நம்ம முறையாக எடுத்துக்க முடியறதில்ல. எந்தெந்த விஷயங்கள் வந்து உடம்புல வந்து இன்பேலன்ஸ் ஆகுது அப்படின்ற விஷயத்தையும் நம்மளால் வந்து கணிக்க முடியல. பொதுவாகவே ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க, குறையினும் மிகையினும் நோய் செய்யுமே அப்படின்றத கான்செப்ட்டு. ஸோ இப்போ அதன் அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூலிகையை எடுக்கும் பொழுது ஒரு ஆரோக்கியமான உடம்பை பாதுகாக்க முடியும் அப்படின்றதுக்காக இது வந்து ஒரு உடலை முன் நோய் வர்றதுக்கு முன்னாடியே பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் வச்சுக்கலாம், நோய் வந்தவர்களுக்கு குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் இந்த நம்ம பயன்படுத்தலாம். அதன் அடிப்படையில் இந்த செவன் ஹெர்பல்ஸ் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டை நாங்கள் வந்து யூனிக்காக நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இந்த செவன் ஹெர்பல்ஸில் பார்த்தோம்னா நிறைய வெரைட்டிஸாகவும் பண்ணியிருக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தா எல்லோருமே சாப்பிடக்கூடிய ஒரு செவன் ஹெர்பல்ஸாக ஆண், பெண், குழந்தைகள், பெரியவர்கள் எல்லோரும் சாப்பிடக்கூடிய ஏழு நாளைக்கும் ஏழு மூலிகைகள் அடிப்படையாக வச்சு அதை ஒரு செவன் ஹெர்பல்ஸ் பேக்காகவும், ப்ளஸ் பொதுவாக பெண்கள் மட்டும், குறிப்பாக பெண்களை வந்து அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதிரியாகவும், அவருடைய உடல் உறுப்புகள் வந்து அவங்க பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கான சில ப்ராடக்டாகவும், அவங்களுக்கு எந்த மாதிரி வந்து உடல் ரீதியான வந்து குறைபாடுகள் வரும் அப்படின்றத அடிப்படையாக வச்சும் நான் வந்து பெண்களுக்காக ஒரு உமன்ஸ் ப்ராடக்ட் ஒன்று பண்ணியிருக்கிறோம். உமன்ஸ் பேக் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்காக இன்றைக்கி குழந்தைகளுக்கு எந்த மாதிரி வந்து உடல் திறனை மேம்படுத்தக்கூடிய சக்திகள், எனர்ஜிகள் வேணுமோ அதன் அடிப்படையில் அவர்களுக்கு ஏழு நாளைக்கும் ஏழு விதமான மூலிகைகளை அடிப்படையாக வச்சு அப்படி ஒரு சர்வீஸ் குழந்தைகளுக்காக ஒன்று உருவாக்கியிருக்கோம். சீனியர் சிட்டிசன்ஸ் ஒரு எபோவ் ஃபிஃப்டி அவங்களுக்கு எந்த மாதிரி உடல்நல குறைபாடுகள் வருமோ அவங்களுக்கான மூலிகைகள் அதே மாதிரி ஏழு நாளைக்கும் ஏழு பிரத்யேக மூலிகைகள் அடிப்படையாக வச்சு நாங்கள் அதை உருவாக்கியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம அப்படி அந்த செவன் ஹெர்பல்ஸில் உமன்ஸ் பேக், அதாவது பெண்களுக்கான பிரத்யேக பேக்கை பற்றி நம்ம பார்க்கலாம். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாளும் ஒரு மூலிகையை எடுக்கும் பொழுது அவர்கள் உடல் சார்ந்த பல மாற்றங்களை ஒரு டூ வீக்ஸ் அவங்க எடுக்கும்பொழுதே பெரிய வித்தியாசம் பார்க்க முடியும். அதன்படி பார்த்தோம்னா இந்த உமன்ஸ் பேக்கில் திங்கட்கிழமை நாங்கள் என்ன எடுக்க சொல்கிறோன்னா, பொன்னாங்கண்ணி அப்படின்ற அந்த பொன்னாங்கண்ணி எல்லாருக்குமே தெரியும். இந்த உடல் முகம் வந்து பொலிவாக இருக்கிறதுக்காகவும் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நிறைய பேர் நம்ம எடுத்துப்போம். கண் சார்ந்த பிரச்சனைகள், உடல் வந்து ஒரு பளபளப்பாக இருந்து ஒரு ஷைனிங் ஸ்கின் டோன் டெவலப் பண்ணுறதுக்காகலாம் வந்து நம்ம வந்து இந்த பொன்னாங்கண்ணியை எடுத்துப்போம். அப்போ திங்கட்கிழமை அப்படின்றது வந்து பொன்னாங்கண்ணி எடுக்கிற மாதிரியும், செவ்வாய்க்கிழமை அப்படின்ற விஷயம் வந்து அசோக மரப்பட்டை பெண்களுடைய ஒரு கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களை, யூட்ரஸ் விஷயங்கள் ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அந்த ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்காகவும் பயன்படக்கூடிய ஒரு அசோக மரப்பட்டையை வந்து டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை எடுக்கிற மாதிரியும், புதன்கிழமை பார்த்தோம்னா மூக்கரட்டை உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நீர் வெளியேற்றக்கூடிய விஷயங்களாகவும் வந்து கிட்னி இந்த மாதிரி விஷயங்களை வந்து உள்ள ராஜ உறுப்புகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக புதன்கிழமையான மூக்கரட்டையும், வியாழக்கிழமை பார்த்தோன்னா சதாவேரி பெண்களுடைய அந்த கர்ப்பசாரி பை சார்ந்த சில கழிவுகளை வெளியேற்றுவதற்கு, கர்ப்பப்பை பாதுகாக்கிறதுக்கு, திடமாக வச்சுக்கிறதுக்கெலாம் அந்த சதவேரின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் வந்து வியாழக்கிழமை சதாவேரியும், வெள்ளிக்கிழமை சதக்குப்பை, இதுவும் அதே மாதிரி பெண்கள் சார்ந்த உடல் உறுப்புகளை பாதுகாக்கக்கூடிய விஷயங்களாகவும் இது வந்து சதக்குப்பையை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் காலங்களில் வந்து உடல் சார்ந்த சில நிறைய வந்து அந்த எலும்பு சார்ந்த சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு குறைவாக இருக்கும். அதனால் வந்து சனிக்கிழமையான பிரண்டை எடுக்கணும் அப்படின்றக்காக பிரண்டையை வந்து கேப்சூல் ஃபார்மேட்லேயும், ஒரு சனிக்கிழமை போல் வந்து பார்த்தோன்னா ஞாயிற்றுக்கிழமை போல் சாரி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா வந்து துத்தி உடல் கழிவுகளை வெளியேற்றப்படக்கூடியதாகவும் ஏழு நாளைக்கும் ஏழு விதமான மூலிகைகளை கேப்சூல் ஃபார்மேட்டில் ஈஸியாக எல்லோரும் எடுத்துக்கிற மாதிரி காலை மாலை இரு வேளை இந்த கேப்சூல்ஸ் எடுக்கும் பொழுது ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கான ஒரு பேக்காக இந்த செவன் ஹெர்பல்ஸை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இந்த நாற்பத்தெட்டு நாள் இந்த முழுமையாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூலிகையை முறையாக எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு இயல்பாக இருக்கக்கூடிய உடலில் ஆரோக்கியம் சார்ந்த சில மாற்றங்களை அவங்களால் பார்க்க முடியும். இல்லை அவங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது பெண்கள் சார்ந்த பெண்மை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது வந்து அதுக்கு வந்து முறையற்ற மாதவிடாயோ, நீர்க்கட்டி பிரச்சனையோ, இல்லை வந்து வெள்ளைப்படுதலோ, இல்லை அனிமிக்காக இருக்கிற அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது பெண்கள் சார்ந்த ஏதாவது விஷயம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே ஒரு சமநிலை, அதாவது கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கிற விஷயத்தை இந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் சாப்பிடும் பொழுது நிறைய மாற்றத்தை அவங்களை பார்க்க முடியும். நிறைய பெண்களுக்கு இதை நாங்கள் கொடுத்து ஒரு குழந்தையின்மை விஷயம் சரி பண்ணக்கூடியதாக இது பயன்பட்டுருக்கு. நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ் அது வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஹெர்பல்ஸ் எடுக்கும்போது வெயிட்டில் அதிகமாக கூடாமல் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு உடம்பை சமன்படுத்துறதுக்கு பயன்பட்டுருக்கு. நிறைய பேர் கர்ப்பப்பை சார்ந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய சில கழிவு நீக்கத்துக்கெல்லாம் வந்து இது வந்து மிகப்பெரிய பயன்பட்டுருக்கு. நிறைய பெண்கள் இந்த மாதிரி வந்து இந்த உமன்ஸ் பேக் எடுத்துகிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ரிசல்ட் அந்த உடம்பு பொறுத்து நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கு. மிக அற்புதமான ஒரு ப்ராடக்ட்டு. ஒவ்வொரு பெண்களுமே அவசியம் இந்த செவன் ஹெர்பல்ஸும் கிடையாது, நாங்கள் சொல்லியிருக்கிற இந்த மூலிகை கலவைகளை நாளும் ஒரு மூலிகை என எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்க உடல் சார்ந்த பல முன்னேற்றத்தை அவங்களால பார்க்க முடியும். இப்படி தான் வந்து ஈஸியாக கேப்சூல் ஃபார்மேட்டில் நாங்கள் வந்து இப்போ வந்து ஒவ்வொன்றும் ஒரு முப்பது முப்பது கேப்சூல்ஸ் இருக்கிற மாதிரி ஏழு நாளைக்கும் ஏழு முப்பது உள்ள பேக்கை வந்து உருவாக்கியிருக்கிறோம். இதை நிறைய பேர் வந்து பவுடர் ஃபார்மேட்லேயும் கேட்குறாங்க. அந்த மாதிரி பவுடர் ஃபார்மேட்லேயும் நாங்கள் அதே மாதிரி நம்ம வந்து ஏழு நாலு மூலிகைகளை வந்து நாங்கள் வந்து பிரத்யேகமாக பவுடர்னால் வழக்கமாக வந்து இயல்பாக கிடைக்கிற பவுடர் கிடையாது.
அதை வந்து ஒரு பிரத்யேகமாக ஒவ்வொரு மூலிகையும் எப்படி அதை சித்தி பண்ணி அதில் இருக்கிற வந்து நெகட்டிவ் விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு ப்ராப்பராக அதை ப்ரிப்பேர் பண்ணி அதை செய்யணுமோ அது மாதிரி நம்ம செஞ்சு ஒரு பயன்படுத்தியிருக்கிறோம். இதை ஒரு சிலர் வந்து லேகியமாக கூட கேட்குறாங்க. அது மாதிரியும் அந்த லேகியமும் நாங்கள் வந்து சில அந்த லட்டு மாதிரி ஃபார்மேட்டில் வழக்கமாக ஒரு லேகியம் மாதிரி இல்லாமல் தினம் எவ்வளோ அளவு எடுத்துக்கணுன்றதை நாங்களே தீர்மானித்து அது மாதிரி வந்து ஒரு மூன்று வடிவத்தில் கேப்சூல், பவுடர் ப்ளஸ் லேகியம், அந்த லட்டு அப்படின்ற ஒரு ஃபார்மேட்லேயும் இந்த செவன் ஹெர்பல்ஸை நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்களுமே இப்படிப்பட்ட ஒரு ப்ராடக்ட் எடுத்துக்கும் பொழுது ஆரோக்கியமாக உடம்பை பாதுகாக்கிறதுக்கும் பயன்படும். உடம்புல ஏதாவது உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மிக ஒரு அற்புதமான ப்ராடக்ட் இந்த செவன் ஹெர்பல்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அன்னை Tamil சித்தாக்கிலிருந்து இந்த ஒரு பிரத்யேக பேக் உங்களுக்கு கிடைக்கும். வாங்கி யாராவது ஒரு ரெண்டு பேர் பயன்படுத்தினீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு பத்து இருபது பேர் சொல்கிற மாதிரியான ஒரு அற்புதமான ப்ராடக்ட். மீண்டும் இன்னொரு ப்ராடக்ட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.